Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல கிளாஸ் அறுபத்தொன்னு தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி இருக்க அந்த கிளாஸஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி REASONING PYQ போயிட்டு இருக்கு, நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான ஐந்து கேள்விகள் பார்க்கலாம். அஞ்சுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கும். ஸோ தெளிவாக கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இருபத்தி நாலு சென்டிமீட்டர் உயரமும் அடிப்பக்க ஆரம் ஏழு சென்டிமீட்டர் கொண்ட கூம்பு கூம்பு தயாரிக்க தேவையான இரும்பு தகட்டின் பரப்பு. ஓகேங்களா? ஸோ கூம்பு தயாரிக்க தேவைப்படக்கூடிய அந்த இரும்பு தகட்டோட அந்த பரப்பு கேட்குறாங்க. ஸோ அப்போ பரப்புனா எப்படிதான் இருக்கும்? ஸோ அது வந்து உங்களுக்கு செவ்வக வடிவில இருக்குன்னே கூட வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதை கட் பண்ணி உங்களுக்கு என்ன பண்றாங்க, இந்த மாதிரி பண்றாங்க. ஸோ அப்போ அதுக்கான உயரமும் ஆரமும் கொடுத்துட்டாங்க. ஸோ உயரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு, ஆரம் பாத்தீங்கன்னா ஏழு சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. உயரம் ஹெச், ஆரம் ஆர். ஸோ கூம்பு தயாரிக்க தேவையானது அப்ப என்ன வேணும், இதோட மொத்த பரப்பு தெரிஞ்சாதான் அந்த தகட்டோட பரப்பு தெரியும். ஓகேங்களா? ஸோ கூம்பின் மொத்த பரப்பு ஈக்குவல் டு அந்த தகட்டோட பரப்பு. ஸோ கூம்போட மொத்த பரப்பு கண்டுபிடிச்சா போதும். ஸோ கூம்போட மொத்த பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா பாத்தீங்க அப்படின்னா pi r into L plus R. So இதுதான் அந்த இரும்பு தகட்டோட பரப்பு. இதை கண்டுபிடிச்சா போதும். ஸோ ஆரும் ஹெச்சும் நமக்கு தெரியும், எல் வேணும், எல் சாயுயரம். ஸோ அதை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா பாத்தீங்கன்னா square root of h square plus r square. So இதுல ஹெச்சும் ஆரும் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஹெச்சோட வேல்யூ இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ஸ்கொயர் பிளஸ் ஆரோட வேல்யூ ஏழு, ஏழு ஸ்கொயர். ஸோ இது பாத்தீங்கன்னா ஐநூத்தி எழுபத்தி ஆறு பிளஸ் நாற்பத்தி ஒன்பதுன்னு வரும். ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா அறுநூத்தி இருபத்தி அஞ்சு, இது இருபத்தஞ்சு ஸ்கொயர். அப்ப எல்லோட வேல்யூ இருபத்தி அஞ்சு. ஓகேவா? ஸோ இப்ப ஆர் தெரியும், எல் தெரியும். ஸோ பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழுன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க, ஆன்சர் கிடைச்சிடும். பாருங்க, பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்டூ ஆர் பாத்தீங்க அப்படின்னா ஏழு, இருபத்தி அஞ்சு பிளஸ் ஏழு. ஸோ ஏழு ஏழு அடிஞ்சிரும். அப்போ இருபத்தி ரெண்டு இன்டூ ஸோ இது என்ன வரும் உங்களுக்கு, பத்து பன்னெண்டு மூணு. ஓகேங்களா? ஸோ முப்பத்தி ரெண்டு. அப்போ இருபத்தி ரெண்டு இன்டூ முப்பத்தி ரெண்டு பெருக்குனீங்க அப்படின்னா எழுநூத்தி நாலு சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு வரும். ஸோ அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இரும்பு தகட்டோட பரப்பளவு. ஓகேங்களா? ஸோ அந்த ஏன்னா அந்த இரும்பு தகட்டை வச்சுதான் அந்த கூம்பு செய்யறாங்க. அப்ப கூம்போட மொத்த பரப்பு அப்படிங்கிறது அந்த இரும்பு தகட்டோட பரப்புக்கு ஈக்குவலா இருக்கும். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, simplification ஒன்பது ஸ்கொயர் இன்ட்டு பதினெட்டு பவர் ஃபோர் டிவைடட் பை மூணு பவர் பதினாறு. ஸோ மூணு எல்லாத்தையும் இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஏதோ ஒரு பேஸா கொண்டு வாங்க. பாருங்க, இங்க மூணு இருக்கு. அப்ப இதை ரெண்டையுமே மூணோட பவரா கொண்டு வர மாதிரி பாருங்க. ஸோ இந்த ஒன்பதை மூணு ஸ்கொயர்னு எழுதலாம், ஹோல் ஸ்கொயர் ஒன்று இருக்கு. இந்த பதினெட்டை நம்ம எப்படி எழுதலாம்? பதினெட்டை பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணுன்னு எழுதலாம். ஓகேவா? ஸோ ரெண்டு மூணு ஆறு, ஆறு மூணு பதினெட்டு. ஸோ இதுக்கு பவர்ல நாலு டிவைடட் பை இது என்ன ஆகும், மூணு பவர் பதினாறு அப்படி இருக்கும். ஸோ இது பவருக்கு மேல பவர் இருந்தது அப்படின்னா பவர் ரெண்டையுமே பெருக்கிக்கலாம். இது அடுக்குகளோட விதி. அதே மாதிரி இதை பெருக்குங்க, மூணு பவர் நாலு. அதே மாதிரி இங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவது ஏ பி ஹோல் பவர் என்னன்னு இருந்ததுன்னா அதை A power n into B power என்னன்னு எழுதலாம். அதே மாதிரி இங்க எழுதுங்க. அப்ப ரெண்டு பவர் நாலு இன்ட்டு மூணு பவர் நாலு இன்ட்டு மூணு பவர் நாலு டிவைடட் பை மூணு பவர் பதினாறு. இப்ப என்ன ஆகும்? ஸோ இது இங்க இருக்கு இல்லையா? So A power n B power என்னன்னு இருந்ததுன்னா, சரி A power n A power எம்னு இருந்ததுன்னா ஏ பவர் என் பிளஸ் எம்னு நம்ம அந்த பவரை கூட்டிக்கலாம். அப்ப மூணு பவர் நாலு பிளஸ் நாலு பிளஸ் நாலு இன்டூ ரெண்டு பவர் நாலு டிவைடட் பை மூணு பவர் பதினாறு. இது என்ன ஆகும்? நாலு எட்டு பன்னெண்டு. அப்ப மூணு பவர் பன்னெண்டு இன்டூ ரெண்டு பவர் நாலு. இந்த வேல்யூஸ் இருக்கு இல்லையா? ஸோ இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா ஒன்னு divided by A power m அப்படிங்கிறத ஏ பவர் மைனஸ் எம்னு நம்மளால எழுத முடியும். ஓகேங்களா? இதெல்லாமே அடுக்குகளோட விதி. அதே பிரகாரம் இதை எழுதுனீங்க அப்படின்னா மூணு பவர் மைனஸ் பதினாறுன்னு வரும். இப்ப இந்த அடிமானங்கள் கவனிங்க, ரெண்டுமே சேம். அப்ப A power n A power m இருக்கு இல்லையா? இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுங்க. ஸோ மூணு பவர் பன்னெண்டு மைனஸ் பதினாறு இன்டூ ரெண்டு பவர் நாலுன்னு வரும். ஸோ இதோட வேல்யூ என்ன வரும்? மூணு பவர் மைனஸ் நாலு இன்டூ மூணு பவர் சாரி ரெண்டு பவர் நாலு. ஸோ இப்போ இந்த வேல்யூஸ் ஏ பவர் மைனஸ் எம்னு இருக்குன்னா நம்ம இந்த மாதிரி டிவைடட் பைல எழுதலாம் இல்லையா? அதே மாதிரி எழுதுனீங்க அப்படின்னா ஒன்னு டிவைடட் பை மூணு பவர் நாலு இன்டூ ரெண்டு பவர் நாலு. ஸோ டிவைடட் பைக்கு கீழே எழுதிங்கன்னா மைனஸ் வந்து பிளஸ் ஆயிரும். ஸோ இப்போ என்ன ஆகும்? இது அப்படியே சிம்பிளா இப்போ இருக்குங்க பாருங்க. ரெண்டு நாலு டைம் பெருக்குனீங்கன்னா பதினாறு, மூணு நாலு டைம் பெருக்கிட்டீங்க அப்படின்னா எண்பத்தி ஒன்று. அப்போ பதினாறு டிவைடட் பை எண்பத்தி ஒன்று அப்படிங்கிறது இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேவா? ஸோ ஒன்றும் கிடையாது, ரொம்ப சிம்பிளா அடுக்குகளோட விதியை மட்டும்தான் நம்ம ஃபுல்லாவே யூஸ் பண்ணியிருக்கோம். அடுக்குகளோட விதி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லா அடுக்குகளோட விதியும் தெரிஞ்சு வச்சுக்கோ. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு வகுப்பில் மாணவர்கள் மாணவியர்கள் விகிதம் நாலு is to அஞ்சு, மாணவர்களின் எண்ணிக்கை இருபது எனில் மாணவியர்களின் எண்ணிக்கை. சோ மாணவ மாணவிகள் கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? சோ மாணவர்கள் விகிதம் நாலு is to அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ விகிதம் கொடுத்து அதுல இருந்து அவங்க வந்து சம்ம கொண்டு போறாங்க அப்படின்னா நம்ம அந்த விகிதத்துல இருக்க ஒவ்வொரு உறுப்பு கூடயும் எக்ஸ பெருக்கி அதுதான் அந்த வேல்யூஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப மாணவர்களோட எண்ணிக்கை நாலு எக்ஸ்ன்னும் மாணவிகளோட எண்ணிக்கை அஞ்சு எக்ஸ்ன்னும் வைங்க. அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? மாணவர்களோட எண்ணிக்கை இருபதுன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம எடுத்தது நாலு எக்ஸ். இதுல இருந்து எக்ஸ கண்டுபிடிங்க, என்ன வரும்? இருபது டிவைடட் பை நாலுன்னு வரும். ஸோ அப்ப அஞ்சு. அப்ப எக்ஸோட வேல்யூ அஞ்சு. கேள்வி மாணவிகளோட எண்ணிக்கை தான் கேட்குறாங்க. அப்ப இந்த இடத்துல எக்ஸோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணுங்க. எக்ஸுக்கு பதிலாக அஞ்சு, அப்ப ஐ அஞ்சு இருபத்தஞ்சு. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேங்களா? ஸோ இதுவே மொத்த மாணவர்கள் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நாலு எக்ஸ் பிளஸ் அஞ்சு எக்ஸ் ஒன்பது எக்ஸ்ன்னு ஆகும். அந்த இடத்துல கொண்டு போய் அந்த அஞ்சு அஞ்சோட வேல்யூ இருக்கு இல்லையா, அதை கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணணும். ஓகேவா? ஸோ அவங்க எந்த மாதிரி கேட்குறாங்களோ எக்ஸை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் கேள்வி என்ன கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணீங்க அப்படின்னா ஆன்சர் வந்து பர்ஃபெக்டா கிடைக்கும். ஓகேவா? அடுத்து பார்க்கலாமா?
அடுத்து பாருங்க, ஒரு சதுரத்தின் பரப்பளவு ஒன்னு பை ரெண்டு ஏக்கர் எனில் மூ சதுரத்தின் மூலை விட்டம் டேஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மீட்டர் கியூப்ல இல்ல மீட்டர் ஸ்கொயர்ல இருக்கும். ஸோ சதுரம் அப்படிங்கிறதால மீட்டர் ஸ்கொயர், இதுவே கனசதுரம் அப்படின்னா மீட்டர் கியூப் இந்த மாதிரி வரும் இல்லையா? ஸோ இங்க ஏக்கர்னு கொடுத்துருக்காங்க. அப்ப ஏக்கர்ல கொடுத்தாங்க அப்படின்னா ஹெக்டேர். ஓகேங்களா? ஸோ ஹெக்டேர் ஏக்கர் இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதோட மீட்டர் ஸ்கொயர் வேல்யூவா மாத்திட்டீங்க அப்படின்னா அந்த இடம் உங்களுக்கு சால்வ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அப்ப ஒரு ஏக்கர் ஒரு ஹெக்டேர் அப்படிங்கிறது எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா பத்தாயிரம் மீட்டர் ஸ்கொயருக்கு ஈக்குவல். அப்ப என்ன பண்ணணும், இந்த ஹாஃப் ஏக்கர் ஒரு ஏக்கர் பத்தாயிரம் அப்படின்னா ஹாஃப் ஏக்கர் அப்படின்னா என்ன அர்த்தம், அந்த ஹாஃபை இதுல பெருக்குங்க. ஓகேங்களா? ஸோ என் எத்தனை ஏக்கர் கொடுத்துருக்காங்களோ அதை பத்தாயிரத்தால பெருக்குங்க. ஸோ உங்களுக்கு என்ன கிடைக்கும், ஐயாயிரம் மீட்டர் ஸ்கொயர்னு கிடைக்கும். இதுதான் பாத்தீங்க அப்படின்னா சதுரத்தின் பரப்பளவு. சதுரத்தின் பரப்பளவு என்ன, பக்கம் இன்ட்டு பக்கம், அதாவது ஏ ஸ்கொயர் இல்லையா? So A square equal to ஐயாயிரம் மீட்டர் ஸ்கொயர். இப்ப என்ன வேணும், சதுரத்தோட மூலை விட்டம் வேணும். ஓகேங்களா? சோ சதுரத்தோட மூலை விட்டம் அப்படின்னா அது என்ன ஃபார்முலா வரும் அப்படின்னா D equal to root two into A அப்படின்னு வரும். ஓகேவா? ஸோ இப்போ இதுல இருந்து நம்ம ஏ என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ ஏ வேணும்னா ரெண்டு பக்கமே ஸ்கொயர் ரூட் எடுங்க. அப்ப அஞ்சாயிரத்துக்கு ஸ்கொயர் ரூட் எடுப்பீங்களா? அஞ்சாயிரத்தை எப்படி எழுதலாம், ரெண்டாயிரத்தி ஐநூறு இன்டூ ரெண்டுன்னு எழுதலாம் இல்லையா? ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறை நம்ம அஞ் ஐம்பது ஸ்கொயர் அப்படின்னு எழுதலாம், இன்டூ ரெண்டுன்னு வரும். ஸோ இந்த இடத்துல இருக்க ஸ்கொயரும், ஸோ ஃபர்ஸ்ட் இதை தனியாக எழுதிக்கலாம். அதாவது ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏபின்னு இருந்ததுன்னா இதை square root of A square root of பின்னு தனித்தனியாக எழுதலாம். அப்போ இது என்ன ஆகும், ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஐம்பது square into square root of ரெண்டுன்னு வரும். இந்த இடத்துல ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டும் கேன்சல் ஆகும். அப்போ ஐம்பது ரூட் டூ அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? இது வந்து ஏ, அந்த சதுரத்தோட பக்க அளவு. நமக்கு தேவையானது மூலை விட்டம். அப்ப D equal to root two into இந்த இடத்துல ஏக்கு பதிலாக ஐம்பது ரூட் டூ சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ சப்ஸ்டியூட் பண்ணீங்க அப்படின்னா என்ன ஆகும், ஐம்பது into root two into root டூன்னு வரும். நார்மலா root A into root A அப்படின்னா இது எப்படி எழுதுவோம், root A the whole square அப்படின்னு எழுதுவோம். ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டும் கேன்சல் ஆகும். ஸோ ஏ அப்படின்னு கிடைக்கும். அப்ப ஐம்பது இன்டூ இதுக்கு இதை பெருக்குனீங்க அப்படின்னா ரெண்டுன்னு கிடைக்கும். ஸோ ஐம்பது இன்டூ ரெண்டு நூறு அப்படின்னு கிடைக்கும். ஸோ ஓகேவா? ஸோ அப்ப அந்த மூலை விட்டம் அப்படிங்கிறது நூறு மீட்டர். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகேவா? ஸோ அதாவது அதாவது நம்ம லிட்டர்ல கொடுத்தா மீட்டர் கியூபா மாத்தி போடுவோம் இல்லையா, கனச்சதுரம் கனச்செவ்வகத்துக்கு. அதே மாதிரி தான் இந்த இடத்துல ஹெக்டேர்ல கொடுத்துருக்கிறதால நம்ம மீட்டர் ஸ்கொயர், ஏன்னா சதுரம் தான், சதுரத்தோட அதாவது கனச்சதுரம் அப்படின்னா தான் உங்களுக்கு கியூப்ல வரும். ஸோ இந்த இடத்துல சதுரம் அப்படிங்கிறதால பரப்பளவு தான். ஸோ உங்களுக்கு ஸ்கொயர்ல தான் கிடைக்கும், அதாவது மீட்டர் ஸ்கொயர்ல கிடைக்கும். ஸோ அதை வச்சு நீங்க சம் சால்வ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா?
அடுத்து பாருங்க, இரு எண்களின் பெருக்கல் தொகை ஆயிரத்தி அறுநூறு மற்றும் அவைகளின் மீப்போவா அஞ்சு எனில் மீசிமா காண்க. ஸோ மீப்போவா அப்படின்னா ஹெச்சிஎஃப் எல்சிஎம் கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ பெருக்கல் தொகை கொடுத்துட்டாங்க. நார்மலா ஒரு ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும், ரொம்ப முக்கியமான ஃபார்முலா. என்ன ஃபார்முலா அப்படின்னா ரெண்டு நம்பரோட பெருக்கற் தொ பெருக்கற் பலன் வந்து எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா அந்த ரெண்டு நம்பரோட ஹெச்சிஎஃப் அண்ட் எல்சிஎம் இருக்கு இல்லையா, அதை ரெண்டையும் பெருக்கி வர்ற ஆன்சருக்கு ஈக்குவலா இருக்கும். ஸோ இதோட பெருக்கற் பலன் அப்படின்னே கொஸ்டின்ல கொடுத்துட்டாங்க, தனித்தனியா நம்பர் கொடுக்கல, ஸ்ட்ரைட்டா அவங்களே பெருக்கி கொடுத்துட்டாங்க. அப்ப ஆயிரத்தி அறுநூறு ஹெச்சிஎஃப் வேல்யூ அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க, எல்சிஎம் தெரியாது, அவ்வளவுதான். ஸோ அஞ்சை ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணுங்க, டிவைடட் பைல வரும், சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா ஆன்சர் ஸோ முந்நூத்தி இருபதுன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. தனித்தனியா ரெண்டு நம்பர்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கி டிவைடட் பைக்கு கீழே என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஹெச்சிஎஃப் கொடுத்துருந்தா ஹெச்சிஎஃப் போடுங்க டிவைடட் பைக்கு கீழே, எல்சிஎம் கொடுத்துருந்தா எல்சிஎம் போடும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி போட்டீங்கன்னா கிடைச்சிடும். ஸோ இந்த ஃபார்முலா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஃபார்முலா எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இன்னைக்கான ஐந்து கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.